உன்னால் முடியும் தோழா, Desaththin Nambikkai.
புதுக்கோட்டை மாவட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் தாசில்தாரர்களை இடமாற்றம் செய்வதை கண்டித்து ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் நாற்பத்தி நான்கு தாசில்தாரர்கள், இருபத்தி ஆறு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உட்பட நூற்றி இருபது பேர் உள்ளிருப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் மாவட்டம் முழுவதும் பனிரண்டு வட்டங்களில் சுமார் நானூற்று ஐம்பது பேர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.
எச்சரிக்கை, எச்சரிக்கை! தமிழக அரசுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் எச்சரிக்கை, எச்சரிக்கை! காப்பாற்று, காப்பாற்று, தேர்தல் நடவடிக்கைகளை காப்பாற்று, காப்பாற்று. இந்திய தேர்தல் ஆணையமே ரத்து செய். எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், இந்திய தேர்தல் ஆணையமே எச்சரிக்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த பதினைந்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாதாந்திர உதவித்தொகை பெற வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளித்தும் பல தடவை கிராம நிர்வாக அலுவலர் முதல் கோட்டாட்சியர் வரை மாதாந்திர உதவித்தொகை வேண்டி மனு அளித்துள்ளோம். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் இல்லை எனவும் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தலையிட்டு தங்களுக்கு உதவித்தொகை பெற்றுத்தர வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தாழ்மையுடன் கோரிக்கை விடுத்தனர்.
பட்டியை சேர்ந்த நாட்டுப்புற கலைஞர்கள் மாத உதவித்தொகை நவி நாங்கள் இரண்டு வருஷமா விஓஆர்ஐ எல்லாம் எழுதி கொடுத்து வட்டாட்சியர்லாம் வந்து சிபாரிசு சிபாரிசு செய்து மாவட்ட கோட்டாட்சியர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இரண்டு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் எங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கல. அரசு செய்து கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் இன்னைக்கு நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். நாட்டுப்புற கலைஞர்கள் இந்த ஒரு வாழ்வாதாரத்தை எண்ணி மாத உதவித்தொகை கிடைக்குங்கிற ஒரு ஆர்வத்தோடு வந்திருக்காங்க. அரசு செய்து கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்ட வீடியோ போட்டோகிராஃபர் அசோசியேஷன் சார்பில் இன்று மாவட்ட ஆட்சியரிடம் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வீடியோ எடுக்கும் பணியை ஒப்பந்தம் இல்லாமல் நேரடி நியமனத்தை ரத்து செய்ய கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வீடியோ போட்டோகிராஃபர்கள் ஆயிரம் பேருக்கும் மேலாக உள்ளோம் எனவும் வருகிற நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வீடியோ எடுக்கும் பணியை தேர்தல் ஆணையம் இதில் விதித்திருக்கும் விதிமுறைகள் எங்களுக்கு பொருந்துவதாக இல்லை எனவும், ஆகவே வருகிற இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வீடியோ போட்டோஸ் எடுக்கும் பணியை ஒப்பந்தம் ஏதும் இல்லாமல் தங்களுக்கு தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பாராளுமன்ற தேர்தல் தேர்தல் பணிக்காக ஒவ்வொரு தேர்தலிலும் மாவட்ட வாரியாக வீடியோ ஒளிப்பதிவாளர்களை நியமனம் செய்வது தேர்தல் ஆணையத்தின் வழக்கம். இதுநாள் வரை இந்த நடைமுறையே கடைபிடிக்கப்பட்டது. சென்ற ஆண்டு முதல் டெண்டருங்கிற ஒரு ஒரு முறையை கையாண்டு அதில் இந்த ஒளிப்பதிவு கலைஞர்கள் யாரும் கலந்து கொள்ளாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு குடும்பங்கள் இந்த தொழிலை நம்பி வாழ்கின்றன. ஆனால் டெண்டரில் கலந்து கொள்ள முடியாத நிலை எங்களுக்கு இருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலிலும் இதனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்த அனைத்து தேர்தலிலும் எங்கள் தொழிலாளர்கள் நே நேரடி நியமனம் Pudukkottai video and photographer association மூலியமாக நேரடி நியமனம் செய்து பணியை செய்து முடித்திருக்கிறோம். ஆனால் இந்த ஆண்டு கார்ப்பரேட் நிறுவனங்கள் தமிழ்நாடு முழுவதும் சென்று இந்த டெண்டரை எடுக்கிறதுக்கு முயற்சிகள் செய்துள்ளனர். இந்த தகுதி
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே காசிப்புதுப்பேட்டை வடக்கு மற்றும் கரும்பக்காடு இனாம் பஞ்சாயத்து உட்பட்ட கிராமத்தில் ரேஷன் பொருட்கள் வழங்காததை கண்டித்து புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். அனைத்து தரப்பு அரசு அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் இரண்டு பஞ்சாயத்து கிராம மக்கள் ரேஷன் கார்டுகளை மாவட்ட நிர்வாகத்திடம் திருப்பி அளிப்பதாகவும் வருகிற நாடாளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு செய்வதாகவும் கூறினர்.
காலமாக ரேஷன் பொருட்கள் வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கல. கிராமத்துல பொதுமக்கள் எந்த மக்களுக்குமே கிடைக்கல. இல்ல என்ன நிகழ்வு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அந்த காசிமுத்துப்பேட்டை வடக்கு மற்றும் கரம்பக்காடு இனாம் பஞ்சாயத்து ரெண்டு பஞ்சாயத்து அதுல வருது. இவங்க என்ன சொன்னாங்கன்னாக்க, சேந்தங்குடி சொசைட்டில இருந்து எங்களுக்கு வந்து ஒரு கட்டடம் வந்து ஊர் சார்பா கட்டி கொடுங்க, அந்த ஊர் சார்பா கட்டி கொடுத்தீங்கன்னாக்க நாங்க வந்து இந்த ரேஷன் கடை வர கடையை உங்களுக்கு நான் மாத்தி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்க. அவங்களுடைய உத்தரவாதத்தை நம்பி நான் காசிமுத்துப்பேட்டை கிராமத்தை சார்ந்த நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இந்த கடையை நாங்க வந்து நாலு லட்ச ரூபாய் செலவு பண்ணி கிராம மக்களே செலவு பண்ணி கட்டியிருக்கோம், வாடகைகளே வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். ஆனா கடந்த ஆறு மாசமா எங்களுக்கு எந்த பொருட்களும் கிடைக்கல. கஜா நிவாரண பொருட்கள் கிடைக்கல, ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் கூட கிடைக்கல. இந்த நிகழ்வு பல முறை நம்ம அட்வான்ஸ் பல முறை நம்ம வந்து வட்ட வளங்கள்ல கொடுத்திருக்கோம், மாவட்ட வளங்கள்ல கொடுத்திருக்கோம், லெட்டர் கொடுத்திருக்கோம், எந்த நடவடிக்கையும் இல்ல. இப்ப ஐநூறு நபர்கள் வந்து காசிமுத்துப்பேட்டை ஊர்ல இருந்து சார்பா இப்ப வந்து வந்திருக்கோம். நாங்க வந்து இதுக்கு வந்து ஒரு முடிவு கிடைக்கணும், இல்லைன்னாக்க முற்றுகை போராட்டமா நாங்க அறிவிக்கிறோம். அடுத்த நடவடிக்கை முற்றுகை போராட்டமா நாங்க அறிவிப்போம். தேர்தல் தேர்தல் புறக்கணிப்பு மற்றும் ரேஷன் கார்டை ஒப்படைப்பு போராட்டம் நாங்க அறிவிப்போம்.